Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி அருமையான ஒரு ராகியில் ஒரு தோசை செய்ய போகிறோம். அதில் என்னென்ன கலந்து நம்ம செஞ்சாக்க எப்படி இருக்கும், எவ்வளோ அருமையாக இருக்கும்ன்றது இது பார்க்கலாம். பொடியாக நறுக்கின கேரட், ராகி மாவு பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் எடுத்துன்னு இருக்கேன். அதுக்கு ஒரு கேரட்டு நல்லா பெருசாக இருக்கிற மாதிரி ஒரு கேரட்டை எடுத்து ரொம்ப பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதே போல் ஒரு வெங்காயம் எடுத்து அதையும் பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சாச்சு. கொஞ்சமாக வந்து இஞ்சி நறுக்கின இஞ்சி கொஞ்சம் கண்டிப்பாக அது வந்து தான் டேஸ்ட்டே வந்து மாற்றி சூப்பராக கொடுக்கும். இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கூடவே கொஞ்சம் நறுக்கின பச்சை மிளகாய், இதையெல்லாம் வந்து மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா கொரகொரப்பாக, ரொம்ப மைய விழுதாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் ஒரு மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? இப்போது அதுக்கு தேவையான ராகி மாவு ஒரு இரநூறு கிராம் எடுத்துட்டுருக்கேன். இரநூறு கிராம் ராகி மாவு சுத்தப்படுத்தி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் சால்ட், உப்புத்தூளையும், அதே போல் கொஞ்சம் சோடா மாவு கட்டாயம். ம் சோடா மாவு இல்லைனாக்கா கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், வரட்டி மாதிரி இருக்கும். சோடா மாவு பயன்படுத்தினோம்னாக்கா தோசை வந்து ரொம்ப சாஃப்டாக தெரியும். அதனால் கொஞ்சம் சோடா மாவு போட்டு நல்லா கலக்கிடுங்க. கலக்கிட்டு தேவையான அளவுக்கு இப்போ இது நம்ம கலக்கி எடுத்தாச்சு. இப்போ இது தேவையான அளவுக்கு தோசை பதத்துக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். தோசை பதத்துக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிடணும். ஏன்னா நம்ம ஊற்ற போகிறது அப்படியே எடுத்து கரண்டியில் அள்ளி வழக்கமாக எப்படி தோசை செய்வோமோ அதே போல் தான் இப்போ நம்ம இதையும் செய்ய போகிறோம். ஸோ கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா பிணைஞ்சிட்டு விஸ்க் வச்சு அடித்து நல்லா பிணைஞ்சிருங்க. பிணைஞ்சிட்டு தோசை பதத்துக்கு கரண்டியில் எடுத்து ஊற்றினா என்ன மாதிரி ஒரு திட்டம் வேணுமோ அந்த அளவுக்கு திட்டத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த கரைச்சி எடுத்துக்கிறதுக்கு போது பார்த்திங்கனாக்கா இந்த ராகி தோசை, ராகி ரொட்டி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக இருக்கும். ஒரு மாதிரி சாப்பிட்டு முடித்தோடனே அசௌகரியம், அதாவது டை ஜீரணிக்காமல் நெஞ்சில் கரிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தெரியும். ஆனால் தோசைன்னு சாப்பிடும்போது நமக்கு அந்த மாதிரி தெரியாது. அந்த டைட்டு ஒரு மாதிரி நெஞ்சு கரிக்கிறது அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. இப்போ நல்லா கரைச்சி எடுத்துட்டோம். இப்போ மிக்சியில் போட்டு அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சோம் இல்லையா, அதை அப்படியே எடுத்து கரைச்சி எடுத்து இந்த ராகி மாவில் போட்டுடலாம். ராகி மாவில் போட்டு நல்லா கலக்கிறோம். எல்லா இடத்துலையும் கலங்குற மாதிரி நல்லா கலக்கி விட்டுடணும். இப்போ இதில் பாருங்கள், கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாமே போட்டு நம்ம நல்லா வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டோம். இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னாக்கா ரொம்ப ஹெல்த்தியான ஒரு உணவு இது. இது ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் நம்ம செய்து கொடுக்கலாம். இதுக்கு காம்பினேஷன் பார்த்திங்கனாக்கா தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி, எந்த சட்னியை செய்து சா கொடுத்தாலும் அருமையான ஒரு சுவை. ஒன்றுன்றதை ரெண்டு கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், தரமாக வந்து தோசை பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நல்ல தவா காஞ்சதுமே வழக்கமாக தோசை எப்படி ஊற்றுவோமோ அதே மாதிரி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு சுற்றுறோம் அந்த எண்ணெய் சுற்றியும் எண்ணெய் விட்டுக்கலாம். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு வழக்கமாக திருப்பி போடுற மாதிரி திருப்பி போடலாம்.
எண்ணெய் விட்டாச்சு, நல்ல பதமாக வந்திருக்கு. இப்போ அப்படியே எடுத்து திருப்பி போட்டுருவோம். பாருங்கள், வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம போட்டு நம்ம பண்ணியிருக்கிறோம். ரொம்ப சத்தான, அதாவது மசாலாவோடு சேர்த்து தான் நம்ம செஞ்சுருக்கோம். சூப்பரான ஒரு ராகி தோசை செம்ம ப்ரிப்பேருங்க. ப்ரிப்பரேஷன் அந்த டேஸ்ட் அப்படி இருக்குது. நம்ம அந்த சட்னியில் தொட்டு சாப்பிடும்போது சூப்பரான டேஸ்ட், வேண்டானே சொல்ல மாட்டாங்க பிள்ளைங்க. அப்போது நம்ம இதையே வந்து ராகி பால், அதாவது களியாக நம்ம செஞ்சு கொடுக்கும்போது கட்டாயம் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அதுக்கு இந்த மாதிரி நம்ம செய்து கொடுக்கும்போது பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளவு அருமையான ஒரு சூப்பரான ராகி மாவில் செஞ்ச தோசை சட்னி பதமாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா வந்து பிடிச்சிருந்தா இல்லை பிடிக்கும் ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண நட்புக்கள் ஷேர் பண்ணுங்கள். ச புதுசாக வீடியோவை பார்க்குற நட்புக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. பதிவுகள் உடனே உடனே வந்து உங்களை சேரும். நிறை குறைகள் எதுவாக இருந்தாலும் உங்களோட குறைகளை உடனே பதிவிடுங்க. குறைகளை பதிவிடும்போது நம்ம அதை மாற்றிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம முன்ன பதிவில் சிறு தவறுகள் இருந்தாக்கா அந்த தவறு இந்த பதிவில் நீங்கள் போடும்போது அதை மாற்றிக்க முடியும். அதே போல் இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த பதிவில் ஏதாவது குறைகள் இருந்தாக்கா அதையும் சொல்லுங்கள், நான் உடனே மாற்றிக்கிறேன். அதனால் நிறை குறைகளை சரி செய்ய பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட பதிவுகள் முக்கியம், உங்களோட கருத்துக்கள் முக்கியம். அதனால் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு லைக் கொடுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண நட்புக்கள் ஷேர் பண்ணுங்கள். அருமையான ஒரு ராகி மசாலா தோசை சின்னக்கா சமையலில். நன்றி.